போய் முட்டை வச்சு அதில் கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிருக்கும். ஸோ இது வந்து பொதுவாக எல்லா உயிரினங்களும் ஒவ்வொரு மாதிரி அதோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி, தேனியும் அதே மாதிரி தன்மைக்கு ஏற்ற மாதிரி வகை வகையாக இருக்கும். இதில் வந்து இயற்கையாக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி முட்டையிலேருந்து புழுவு, புழுவுலேருந்து கூட்டுப்புழு, கூட்டுப்புழுலேருந்து தேனி, பூச்சி இப்படி ஆயிரும். இப்போ வந்து இவ்வளோ நேரம் தேனியோட வெளிப்பகுதியை பார்த்தோங்க. தேனியோட உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ உள்ள அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தேனியோட உள்ள வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் எல்லா பூச்சிகளுக்கும் இருக்க மாதிரி தான் இருக்கும் ஜென்ரலாகவே. நான் வந்து ஸ்பெஷலாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தேனிக்கு 2 குடல் இருக்குங்க. ஒரு சைடு வயிறு, 2 வயிறுன்னு சொல்லலாம். ஒரு வயிறு பார்த்தீங்கன்னா தேனியோட உடலுக்கு தேவையான தேனை வந்து சேகரித்து அது வந்து டைஜஸ்ட் பண்ணிக்கும். இன்னொரு வயிறு பார்த்தீங்கன்னா மதுரத்தை வந்து அதை சேர்த்தி வச்சுக்கும். இப்போ ஒவ்வொரு பூவாக போகுதுன்னு வச்சுக்கோங்க, போக போக அப்படியே அதில் சேர்த்தி வச்சுக்கும். அப்புறம் கூட்டுக்கு வருது இல்லை, வரும்போது என்ன பண்ணணும், நேராக வந்து இன்னொரு தேனிக்கு ஊட்டுங்க. இன்னொரு தேனி அதை வாங்கிக்குது, வாங்கிட்டு திருப்பியும் வயிற்றுக்குள்ளே கொண்டு போகுது. திருப்பி இன்னும் அந்த இன்னொரு குடல் சொன்னேன்ல, அந்த குடலில் போய் சேர்த்துது. திருப்பி அதை என்ன பண்ணுவோம், வெளியில் உள்ளே விட்டு வெளியில் எடுத்து திருப்பியும் இன்னொரு தேனிக்கு ஊட்டுது. இப்படி மாறி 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 நாலஞ்சு தேனீக்களுக்கு ஊட்ட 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 என்ன ஆகுதுன்னா, வயிற்றுக்குள்ளே ஒரு என்சைம் இருக்குங்க, ஒரு நொதிப்பொருள் இருக்குது. அது பேர் இன்வெர்டேஸ்ன்னு பேருங்க. அந்த இன்வெர்டேஸ் என்ன பண்ணும், தேனை மதுரத்தை வந்து தேனாக கன்வெர்ட் பண்ணுதுங்க. மதுரமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்ரோஸாக இருக்கும். தேன் வந்து வயிற்றுக்குள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது, மதுரம் வந்து வயிற்று தேனியோட வயிற்றுக்குள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது குளுக்கோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸாக மாறிடுதுங்க. ஸோ இதுதான் பேசிக்காக சுக்ரோஸாக இருக்கிறது. பூவில் செடியில் இருக்கும்போது சுக்ரோஸாக இருக்கும். தேனி வந்து உள்ள வயிற்றுக்குள்ளே எடுத்துக்கிட்டு உள்ள நொதிப்பொருள் மூலமாக நொதிச்சதுக்கப்புறம் தேனியோட எச்சில்லாம் பட்டதுக்கப்புறம் குளுக்கோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸாக மாறிடுது. இதுதான் தேனாக நம்மளுக்கு வருது. தேன் வந்து ஒன்றும் இல்லை, குளுக்கோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸ், இதுதான் பேசிக்காக.